சுமங்கலி விரதம்னு சொல்லப்படக்கூடிய வரலட்சுமி விரதம் வந்து வந்துருச்சு. இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறது வந்திருக்குங்க. வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறத எந்த நேரத்தில் அனுஷ்டிக்கணும் அப்படின்னா, காலையில் சுக்கிரஹோரையில் செய்யலாம், மதிய சுக்கிரஹோரையில் செய்யலாம், இரவு வரக்கூடிய சுக்கிரஹோரையில் செய்யலாம், பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யலாம், மாலை ஆறு மணி பூஜை செய்யலாம். அதனால் இதில் எந்த நேரம் உங்களுக்கு வந்து ஒத்து வருதோ அந்த நேரத்தில் இந்த வரலட்சுமி பூஜையை வந்து நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இது சுமங்கலி பெண்கள் வந்து தன்னுடைய கணவருடைய ஆயுள் நீடிக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு சுமங்கலி பூஜை. திருமணமாகாத கன்னி பெண்கள் வந்து நல்ல வரன் வேண்டி மகாலட்சுமி தாயாரை நோக்கி வந்து இந்த பூஜையை வந்து தாராளமாக செய்யலாம். இந்த வரலட்சுமி பூஜையானது கலச முறையை அடிப்படையாக கொண்டது. வெறும் கலசம் மட்டும் வைத்து வரலட்சுமி பூஜை மேற்கொள்றவங்க கலசத்துல முகம் மட்டும் வைப்பாங்க. சில பேர் நல்ல அம்மன் மகாலட்சுமி தாயாரையே வந்து உருவகப்படுத்தி வணங்குவாங்க. திருவிளக்கு பூஜையானது நிச்சயம் செய்யப்பட வேண்டும். இந்த வரலட்சுமி விரதத்துல நாம நம்ம வீட்டுல நம்ம குடும்பத்தை சேர்ந்த மூத்த சுமங்கலிகளை எல்லாத்தையும் வரவழைச்சு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது, அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, கோவில்ல போய் கோவிலுக்கு வரவங்க, அந்த மாதிரி எந் எந்த வகையில வேணாலும் இந்த சுமங்கலி விரதத்தை நாம கடைபிடிக்கலாம். வீட்டுக்கு எல்லாரையுமே கூப்பிட்டு நம்மளால வந்து இந்த மாதிரி விஷயங்கள் செய்ய முடியல அப்படின்னா கோவிலுக்கு போனீங்கன்னா அன்னைக்கு நிறைய சுமங்கலி பெண்கள் வருவாங்க. அவங்களுக்கு நீங்க தாம்பூலம் கொடுத்துட்டு வரலாம். வரலட்சுமி பூஜைக்கு கலசம் அமைக்கும் முறை. கலசம் வந்து நம்ம பச்சரிசி கொண்டு வைக்கலாம், இல்லைன்னா வந்து தண்ணீர்ல நம்ம வைக்கலாம். பச்சரிசி வைக்கிறப்போ அதுல வந்து காதோல கருகமணி, ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சம் நாணயங்கள் இதெல்லாமே போட்டு நீங்க வைக்கணும். தண்ணீர்ல வைக்கிறப்ப வாசனை திரவியங்களாக சொல்லப்படக்கூடிய ஜவ்வாது, பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், அச்சதை, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அளவுல நீங்க கலசத்துல போடணும். காதோல கருகமணி கண்டிப்பா கலச நீராக இருந்தாலும் சரி, பச்சரிசியாக இருந்தாலும் சரி அதுல வைக்கணும். கலசத்துக்கு மாவிலை வச்சு தேங்காவில மஞ்சள் தடவி அதுல முகம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமை மாலையே நம்ம வந்து லக்ஷ்மியை வந்து நம்மளோட இல்லத்துக்கு வரவழைக்கணும். எப்படின்னா, கலசம் வந்து நீங்க வைக்கிறீங்க இல்லையா, ரெண்டு கலசம் வச்சு பெரிய அளவுல உருவகத்தை நீங்க வந்து பண்றதாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன கலசமா இருந்தாலும் சரி, அந்த கலசத்தை வெள்ளிக்கிழமை மாலையே நீங்க வந்து தயார் செஞ்சிடணும். தயார் செஞ்சு வாசல்ல இருந்து விளக்கு தூப தீப ஆராதனைகள் காட்டி வாசல்ல இருந்து உள்ள எடுத்துட்டு வந்து பூஜை அறையில வச்சு விளக்கேற்றி வச்சிடணும். அந்த விளக்கு வியாழக்கிழமை விடிய விடிய எரியணும். திரும்ப வெள்ளிக்கிழமை தான் நீங்க வந்து பூஜை பண்றீங்க. நீங்க காலையில கலசம் நியமிச்சிட்டீங்க அப்படின்னாக்க காலையிலேயே நெய்வேத்தியம் வைக்கணும், மதியமும் நெய்வேத்தியம் வைக்கணும், இரவும் நெய்வேத்தியம் வைக்கணும். காலையில நீங்க பெரும்பூஜைக்கே வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை வந்து சிறப்பான முறையில செஞ்சுட்டாலும் அதுக்கு அடுத்தடுத்த நேரங்கள்ல வந்து நீங்க ஒரு அவல் பொட்டுக்கடலை வைக்கலாம், பால் காய்ச்சி வைக்கலாம், பால்ல நாட்டு சர்க்கரை போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி எளிமையான ஒரு நெய்வேத்தியங்களை வச்சுக்கலாம். நீங்க எந்த நேரத்துல சுமங்கலி பூஜை நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறத முன்னாடியே நீங்க முடிவு செஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடியே இந்த ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சிருங்க. ஏற்பாட்டையே அந்த நேரத்துல ஆரம்பிச்சீங்கன்னா சரியான நேரத்துல பூஜை முடிக்க முடியாது. அலங்காரம் எல்லாம் முடிச்சுட்டு நீங்க கொடுக்க வேண்டிய தாம்பூலங்கள் எல்லாமே வரிசைப்படுத்திட்டு மகாலட்சுமி தாயாருக்கு விளக்கு போடுறது எல்லாமே தயார் நிலைப்படுத்தினதுக்கு அப்புறமா போற்றிகள் சொல்லி தான் இந்த பூஜையை நீங்கள் செய்யணும். நூற்றி எட்டு மகாலட்சுமி போற்றி, அஷ்டலக்ஷ்மி போற்றி, வரலட்சுமி போற்றி, இது லலிதாம்பிகை போற்றின்னு எல்லாமே நீங்கள் சொல்லலாம். திருவிளக்கு பூஜைக்கு ஒரு அர்ச்சனை செய்யுங்க, கலசத்துக்கு ஒரு அர்ச்சனை செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு முறை. வரலட்சுமி நோம்புக்கான உரிய நெய்வேத்தியம் அப்படின்னா சக்கரை பொங்கல் தான். அதுக்கப்புறம் பால் பாயசம் செஞ்சு வைக்கலாம், கல்கண்டு சாதம், தயிர் சாதம், இதெல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உரிய ஒன்று. நிறைய பேர் வந்து ஆறு வகை ஏழு வகை சாதம் செஞ்சு கும்பிடுறதெல்லாம் வழக்கமாக இருப்பாங்க. ஆனால் கட்டாயம் ஒரு இனிப்பு வகை இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப விசேஷம். அதை வந்து சக்கரை பொங்கலோ பால் பாயாசமோ கல்கண்டு சாதமோ நீங்கள் செஞ்சு வச்சுக்கிறது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். வரலட்சுமி நோம்புக்கு நிறைய பேரை வீட்டுக்கு அழைக்கிறோம்ல, அது எந்த நேரத்தில் அழைக்கணும், என்ன பண்ணணும் கூப்பிட்டு அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். சில பேர் இந்த வரலட்சுமி நோன்பை மாலை நேரத்தில் வழிபாடு பண்ணுவாங்க. அப்போ வந்து குடும்பத்தில் இருக்க பெண்மணிகள், அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாரையுமே வீட்டுக்கு கூப்பிட்டு ஒட்டுக்கா அந்த போற்றிகளை சொல்லி அர்ச்சனைகள் செஞ்சு, சில பேர் வீட்டில் வந்து திருவிளக்கு பூஜை எல்லாம் கூட நடக்கும். ஆனால் எப்படி உங்களுக்கு வந்து வசதியாக இருக்கோ அப்படி நீங்கள் வச்சுக்கலாம். பொதுவாக அன்றைக்கி ஒர்க்கிங் டே அப்படிங்கிறதுனால இந்த பூஜை செய்யாதவங்களாம் அவங்கவுங்களுக்கு தோதுப்படுற நேரத்துக்கு நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நீங்கள் காலை வேளையில் பூஜையை முடிச்சிடுங்க. அவங்க வரும்போது தீப ஆராதனை மட்டும் காமிச்சிட்டு அவங்களுக்கு வந்து தீர்த்தம் கொடுத்துட்டு அவங்க கிட்ட முதல்ல நீங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அவங்க கையால மாங்கல்யத்திலையும் வகுடுலையும் வந்து பொட்டு வச்சுக்கோங்க. அட்சத மலர்கள் போட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு நீங்க தாம்பூலம் கொடுங்க. இது உங்க குடும்பத்தை சேர்ந்த மூத்த சுமங்கலிகள் நீங்க ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல யாரை வேணாலும் நீங்க கூப்பிடலாம். அப்படி யாரையுமே கூப்பிட வசதி இல்லாதவங்க கோவில்ல போனீங்கன்னா வரக்கூடிய நிறைய சுமங்கலி பெண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க தாம்பூலத்தை அங்க போய் கொடுத்துட்டு வரலாம். வரலட்சுமி பூஜையின் போது செய்யப்படக்கூடிய அர்ச்சனை வந்து அச்சதையில செய்யலாம், குங்குமத்துல செய்யலாம், மலர்கள்ல செய்யலாம், மஞ்சள்ல செய்யலாம், சின்ன சின்ன வளையல்கள்ல பண்ணலாம். குபேரலட்சுமி பூஜைக்காக நம்ம நாணயங்கள் வைத்திருப்போம்னா அதுல பண்ணலாம். உங்களுக்கு மூணு அர்ச்சனை செய்யலாம், அஞ்சு அர்ச்சனை செய்யலாம், ஏழு அர்ச்சனை செய்யலாம். அதாவது மூணு அஞ்சு ஏழு அப்படின்னா என்னன்னா, குங்குமத்தினால ஒரு அர்ச்சனை, மஞ்சள்ல ஒரு அர்ச்சனை, மலர்ல ஒரு அர்ச்சனை, இது மூணு. அதுக்கப்புறம் அச்சதையில ஒண்ணு பண்ணினா நாலு வருது. அந்த மாதிரி எத்தனை பொருட்கள்ல வேணாலும் ஒற்றைப்படையில நீங்க வந்து இந்த அர்ச்சனைகளை செய்யலாம். சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய தாம்பூலத்துல என்ன இருக்கணும் அப்படின்னா வந்து ஒரு ஜாக்கெட் பிட்டு இருக்கணும். அதுல மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கொம்பு, மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறம் அந்த ச சரடுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த கையில கட்டுறோம் இல்லைங்களா, அந்த நோன்பு கயிறு, மலர், ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வச்சு நீங்க வந்து இதை கொடுக்கலாம். தட்டு இல்ல வேற ஏதாவது பெட்டியில போட்டு கொடுப்பாங்க. இந்த ரிட்டன் கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பொருளோட சேர்த்து இதெல்லாம் கொடுப்பாங்க. அது உங்களுடைய சௌரியத்துக்கு அப்பாற்பட்டது. எத்தனை சுமங்கலிக்கு வந்து நீங்க கொடுக்கணும் அப்படின்னா மூணு பேரு, அஞ்சு பேரு, ஏழு பேரு அப்படின்னு ஒற்றைப்படையில எத்தனை பேரை வேணாலும் நீங்க அழைச்சி இந்த விரதத்தை வந்து நீங்க செய்யலாம். இந்த தாம்பூலம் யார் யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா உங்களை விட வயதில் பெரியவங்களா இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம். சக வயதுல கூட கொடுக்கலாம். திருமணமாகாத கன்னி பெண்கள் திருமணத்துக்கு வேண்டி விரதம் இருக்கிறவங்க நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டுல வச்சிருக்கக்கூடிய வரலட்சுமியை வேண்டி வணங்கிட்டு அவங்க நம்ம கையால தாம்பூலம் வாங்கிட்டு போறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களை விட பெரியவங்க கிட்ட நீங்க மாங்கல்யத்திலையும் மகுடிலையும் பொட்டு வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தாம்பூலம் கொடுங்க. உங்களை விட சின்னவங்களா இருந்தா அவங்க உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இந்த தாம்பூலத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இந்த வரலட்சுமி பூஜையில ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடி நாள் இரவே வந்து நீங்கள் வரலட்சுமியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறீங்க இல்லையா? அப்போ வந்து இந்த கையில் கட்டுற மாதிரி இந்த கயிறு கொடுப்பாங்க இல்லையா, மஞ்சள் நூல், அதை வந்து நீங்கள் அந்த வரலட்சுமி மேலே போட்டு வச்சுடுங்க. அடுத்த நாள் காலையில் பூஜை ஆரம்பிக்கும் போது அந்த நோன்பு கயிறை உங்கள் கணவரை கொண்டு கையில் வந்து நீங்கள் கட்டிக்கோங்க. கணவர் இல்லை அப்படின்னா நீங்களே கூட கட்டிக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. பூஜை முடிஞ்ச உடனே முதல்ல ஆசீர்வாதம் வந்து நீங்கள் கணவர்கிட்ட தான் வாங்கணும். அவர்கிட்ட அர்ச்சதை மலர்கள் எல்லாம் வாங்கி அவர் கையால் மாங்கல்யத்திலையும் நெத்திலையும் வந்து பொட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு முதல் படையல் மாதிரி நீங்கள் சாப்பாடு வச்சுருந்தாலும் சரி, இல்லை சக்கரை பொங்கல் எது நைவேத்தியமாக வச்சுருந்தாலும் அதை கணவருக்கு முதல்ல பரிமாறிட்டு அதுக்கப்புறமா அந்த இலையிலே உட்காந்து நீங்கள் சாப்பிட்றது அப்படிங்கிறது வரலட்சுமி நோம்புக்கு ரொம்ப விசேஷமான ஒன்று. கண்டிப்பாக அன்னைக்கு கணவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். கணவர் வந்து ஊரில் இல்லை, வெளியூரில் வேலை செய்கிறாரு, வெளிநாட்டில் இருக்காரு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கூட வீடியோ காலில் கூட அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த பூஜையை நிறைவு செய்துக்கோங்க. இது கணவருடைய ஆயுள் ஆரோக்கியத்திற்காக மட்டுமே நாம் செய்யக்கூடிய ஒரு பூஜையாகும். ஒரு மனையிலேயோ அல்லது முக்காலிலேயோ வந்து பச்சரிசி வச்சு அதுக்கு மேலே கலசத்தை நியமிச்சிடுறீங்க. முன்னாடி குலதெய்வ சொம்பு விநாயகர் வச்சுக்கோங்க. விநாயகருக்கு தனியாக வெற்றிலை பாக்கு, குலதெய்வத்துக்கு தனியாக வெற்றிலை பாக்கு, கலசத்துக்கு தனியாக வெற்றிலை பாக்கு வச்சுக்கோங்க. முடிஞ்சால் விநாயகருக்கு தனியாக ரெண்டு வாழைப்பழமாவது நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. நீங்கள் மகாலட்சுமிக்கு உரிய பொருள் எது நீங்கள் சோழி வச்சுருந்தாலும் சரி, எந்த ஒரு மகாலட்சுமிக்குரிய பொருள் நீங்கள் மஞ்சள் குங்குமம் எல்லாமே முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய தாம்பூலத்தையும் நீங்கள் வரிசைப்படுத்தி வச்சுக்கோங்க. அர்ச்சனை செய்யக்கூடிய குங்குமம், மஞ்சள், மலர்கள் எல்லாத்தையுமே நீங்கள் முன்னாடி எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் சரி பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நீங்கள் பூஜைக்கு உட்காந்துக்கோங்க. முதல்ல விநாயகருக்கான பூஜை செஞ்சிருங்க. அவருக்கு ஒரு மந்திரம் சொல்லி ஸ்லோகம் சொல்லி அவருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா குலதெய்வ வழிபாடை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி ஸ்துதிகளை வந்து சொல்ல ஆரம்பிங்க. திருவிளக்கு பூஜை செய்யுங்க. இது எல்லாமே வரிசையாக செஞ்சு முடிச்சுட்டு தீபதூப ஆராதனைகள் காட்டி நைவேத்தியம் படைச்சு வரலட்சுமி பூஜையை நிறைவு பண்ணிடுங்க. கலசம் வச்சு பூஜை எத்தனை நாள் கலசம் வைத்திருக்கலாம் அப்படின்னா, கலசம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணினதுக்கு அப்புறமா மூணு நாள் ஐந்து நாள் கூட நீங்கள் வச்சிருக்கலாம். இல்லை அடுத்த நாள், ஏன்னா நம்ம வியாழக்கிழமையே வச்சிடுறதுனால சனிக்கிழமையே கூட நீங்கள் கலசத்தை விசர்சனம் பண்ணிடலாம். அது உங்களுடைய விருப்பம். கலசம் வைத்திருக்கும் போது நம்ம வீட்டில் எவ்வளோ சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். மூணு நேரமும் நைவேத்தியம் பண்ணணும். இதெல்லாம் உங்களுக்கு சௌரியமாக இருக்குது அப்படின்னா மூணு நாள் ஐந்து நாள் கூட நீங்கள் கலசம் வச்சிருந்து இந்த பூஜையை செய்யலாம். கலசத்தில் வச்சிருந்த நீரை வந்து செடிகளில் வந்து நீங்கள் ஊற்றிடுங்க. அப்படி உங்கள் வீட்டில் செடி இல்லை அப்படின்னா ஏதாவது கோயில் மரத்தில், கோயில் ஸ்தல விருட்சத்தில் போய் நீங்கள் அதை சேர்த்துடலாம். பச்சரிசி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் பொங்கல் வந்து வச்சு நீங்கள் அம்பாளுக்கு வழிபடலாம். இல்லை நீங்கள் சாப்பிடவும் பயன்படுத்திக்கலாம். முத முதல்ல இந்த பூஜை செய்ய ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட வந்து அனுமதி வாங்கிட்டு செய்யுங்க. சில பேர் வீட்டில் குடும்ப வழக்கமாக வரலட்சுமி பூஜையை ஒவ்வொரு விதத்தில் செய்வாங்க. அவங்க உங்கள் குடும்ப வழக்கம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சு செய்துட்டு வாங்க. முதல்ல வரலட்சுமி பூஜை செய்யும் போதே வருடம் வருடம் இந்த பூஜையை நல்லபடியாக இந்த பூஜையை செய்யறதுக்கு எனக்கு அருள் வேணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை தொடங்க ஆரம்பிங்க.